திங்களோடும் செலும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்கள் கடல் நீரோடும் இவற்றோடு பிறந்த தமிழோடு நாங்கள் பிறந்தோம் என்று கூறி எமக்கு ஆதரவு அளிப்பதற்காக வந்திருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை பேச அழைக்கிறேன் நடுவன் ஆட்சியாளர் தரப்பிலிருந்தும் மாநில ஆட்சியாளர் தரப்பிலிருந்தும் இந்த பட்டினி போராளிகளை நேரடியாக சந்தித்து தக்க ஆதரவையும் ஆலோசனையையும் ஊக்கத்தையும் அளிப்பதற்கு இதுவரையில் யாரும் இல்லை தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்கள் இந்த கோரிக்கையை ஆதரிக்கிறார்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர் சங்கங்கள் இந்த கோரிக்கையை ஆதரிக்கிறார்கள் போராட்டத்தை முன்னெடுத்துகிறார்கள் எத்தனை நாட்கள் இவர்களை ஏமாற்றுவார்கள் எதற்காக உச்ச நீதிமன்றத்தின் அனுமதி தேவை அரசமைப்பு சட்டத்தை சொல்லி இருக்கிறார்களா அரசமைப்பு சட்டத்தை உண்டாக்கி அமல் அம்பேத்கர் போன்ற பெருந்தகைகள் இருந்ததனால் இப்படி ஒரு ஆதரவு தமிழ் உணர்வுகளை அமுதன்று அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று நம்முடைய புரட்சி பாவலர் முன்வைத்த முழக்கத்திற்கு ஏற்ப உயிருக்கு நிகரான நம் மொழிகாக்க தங்களின் உயிரையே கொடுத்து போராடிய வீர மரவர்களின் வந்தவர்கள் இந்தி திணிப்பால் எங்கே எம் உயிர் மொழி அழிந்து விடுமோ என்று அஞ்சி உயிரை தந்த மொழிப்போர் மரவர்களினுடைய வழித்தோன்றலாக வந்த பிள்ளைகள் இன்று உயிருக்கு நிகரான தங்கள் தாய்மொழியை காப்பதற்காக மீட்பதற்காக உயிரை முன்னிறுத்தி உண்ணா நோன்பு போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் அதை ஒருங்கிணைத்து நடத்திக் கொண்டிருக்கிற வழக்கறிஞர் பெருமக்கள் தம்பி சான்சன் ஐயா பாவேந்தன் போன்றவர்கள் இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிறவர்களை பார்க்கிறேன் என்னுடைய தம்பி பகத்சிங் அவர்கள் அவருடைய தந்தையார் அவருடைய மகன் அவருடைய துணைவியார் மூன்று தலைமுறையாக இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்று ஈழ விடுதலை போராட்ட களத்தில் நம் உயிர் தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் அவர் அவருடைய குடும்பம் அவருடைய பிள்ளைகள் அப்பா அம்மா என்று மூன்று தலைமுறையும் களத்திலே நின்றார் அதை போல தம்பி பகத்சிங் அவருடைய போராட்டத்தை பார்க்கிற போது அதற்கு நேரான நிகழ்வாகத்தான் நாம் இதை பார்க்க முடியும் இங்கே தமிழ் அறிஞர்கள் தமிழ் சான்றோர் மக்கள் தமிழின் மீது பற்று கொண்டவர்கள்ல தமிழை தங்கள் உயிருக்கு மேலாக நேசித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் இங்கே இந்த போராட்டத்தில் பங்கேற்கிறார் குறிப்பாக எங்களுடைய ஐயா சின்னப்பா தமிழர் அவர்கள் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்று தமிழை மீட்பதற்கு காப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் அதிலே தலைவராக நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இருந்தார்கள் மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஐயா சேதராமன் அவர்கள் ஐயா நெடுமாறன் அவர்கள் இப்படி எண்ணற்ற பெருமக்கள் அதிலே அந்த இயக்கத்தை கட்டி எழுப்பினார்கள் அதற்கு அரும்பாடு ஆற்றியவர்கள் ஐயா சோழன் நம்பியாரும் அண்ணன் ஓவியர் வீர சந்தானம் அவர்கள் திரைத்துறையிலிருந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் பங்கேற்ற ஒரே ஒருவன் என்ற உண்மையிலும் உரிமையிலும் இதை பேசுகிறேன் அன்றைக்கு இதே போராட்டங்களில் ஐயா சின்னப்பா தமிழர் அவர்கள் ஏகப்பட்ட தமிழறிஞர்கள் ஐயா தலைநகர் தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் ஐயா சுந்தராஜன் அவர்கள் தமிழப்பன் அவர்கள் ஏகப்பட்ட அறிஞர்கள் இருபது ஆண்டுகளுக்கு அதுக்கு முன்பு இவர்கள் எல்லாம் தனித்தனியாக தமிழறிஞர்கள் போராடினார் எங்கள் அம்மா அற்புதம் அவர்களும் சொல்லிவிட்டார்கள் தமிழ்நாட்டுல நீதிமன்றத்துல தமிழ்ல வழக்காடுங்கிற கொடுமையை இப்ப நான் இத வந்து இங்க பாக்குறீங்க ராஜஸ்தான் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் பீகார் அவன் தாய்மொழி ராஜஸ்தான் ராஜஸ்தானி அவனுக்கு இந்தி இல்ல பீகாரி பீகாரி அவன் மொழி இருந்தாலும் ஆனால் ஒட்டுமொத்தமா அவர்கள் எல்லாம் இந்தியில் வழக்காடுகிற உரிமையை பெற்று விட்டார்கள் அதை போல எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறோம் இதையே நான் வந்து கர்நாடகா ஆந்திரா கேரளா அல்லது பீகார் குஜராத் அங்க போய் கேட்டால் ஓ மாநிலத்து விட்டீங்கன்னு கேட்கிறேன் என்று சொல்ல என்னுடைய தாய் நிலத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுகிற வழிபாடு வழிபடுகிற பாடங்களை பயில்கிற அரசின் நிர்வாக மொழியாக இருக்கிற இந்த உரிமையை தான் நாம் கேட்கிறோமே ஒழிய என் தாய்மொழியை மீட்க போராடுவதும் காக்க போராடுவதும் இந்த நாட்டில் பிரிவினைவாதம் என்று பார்க்கப்படுமையானால் அந்த பிரிவினைவாதம் எவ்வளவு புனிதமானது என்று கருத தோன்றுகிறது அதுதான் உண்மையிலும் உண்மை ஒரு கவிஞன் எழுதியிருந்தான் என் வீட்டை இடித்தவன் நாட்டை இழத்தவன் கண்முன்னே தாய் தம்பி கொன்றவன் என் அக்கா தங்கையை வன்புணர்வு செய்து அழித்தவன் அதை தடுப்பதற்கு எதிர்த்து போராடி என்னை பயங்கரவாதி தீவிரவாதி என்று சொன்னால் அந்த வார்த்தை எவ்வளவு புனிதமானது என்றார் அதுபோல எங்கள் தாய்மொழி நாங்கள் மீட்கவும் காக்கவும் போராடுவது உங்களுக்கு பிரிவினைவாதம் என்றும் மொழி சாவரிசம் என்றும் செப்பரேட்டிசம் என்றும் மொழி தீவிரவாதம் என்றும் தெரிந்தால் அதை தவிர்க்கவே முடியாத அந்த தீவிரவாதத்தை அந்த தொடர்ச்சியாக நாங்கள் செய்ய வேண்டிய தேவை உருவாகும் கட்டாயமாக இந்தி படி என்பது இந்தி தீவிரவாதம் இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் என்பது சமஸ்கிருத சாவணிசம் இல்லையா தமிழில் படிக்க வேண்டும் என்று பேசுவது சொல்வது என்பது எப்படி சாவனிசமாகும் அது எப்படி பால்சிசமாகும் நான் வேற ஒரு மாநிலத்தில் போய் என் தாய்மொழியை கட்டாயம் படிக்கிறேன் என்று சொல்வது அது தீவிரவாத மொழி திணிப்பு என் என் தாய் தாய்மொழியை என்பது என் உரிமை என் எங்களுக்கு மட்டும்தான் மொழி பற்று இருக்குது அது ஏதோ இது வேண்டாத வேலையை தமிழர்கள் செய்கிறார்களா நாளை என் தாய்மொழி அணிந்து விடுமானால் அதை கேட்பதற்கு நான் இருக்க மாட்டேன் இன்று இறந்து விடுவேன் என்று அவா மொழிக்கவிங்க அவர் சொன்னது தாய்மொழி பற்று எழுதுங்கள் என் நெற்றியில் நான் என்று என்று முகமது தர்வீஸ் தாய்மொழி முழக்கம் அயர்லாந்தின் விடுதலைக்கு போராடிய டிவேலரா டிவேலரா உலக அயர்லாந்தின் நில வேண்டுமா ஐரிஸ் மொழி வேண்டுமா என்று கேட்டபோது என் தாய் நிலத்திற்கு எதிரான ஒரு தாய் நிலத்தில் உலகில் எங்கேனும் ஒரு இடத்தில் நான் பெற்று கொள்ள முடியும் ஆனால் என் தாய்மொழி ஐரிஷ் மொழி அந்த மொழிக்கு இணையான மொழியை உலகில் நான் எங்கும் பெற முடியாது எனவே எனக்கு என் தாய்மொழி ஐரிஷ் மொழியை தந்துவிடுங்கள் என்று சொன்னது மொழி பற்று இந்த நிலப்பரப்பில் இந்திய ஒன்றிய நிலப்பரப்பிள் இன்றைக்கு தேசிய கீதம் பண் என்று பாடுகிற நீங்கள் வங்க மொழியில் எழுதிய ரவீந்திரநாத் எந்த மொழியிலும் எழுதலை ஏன் அவன் இத்தனை மொழி தேசியங்கள் வாழுகிற நாட்டிலே அவர் தாய்மொழியில் தான் எழுதின